வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். நீட் தேர்வு தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி தவறான தகவல்களை பரப்பி வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்க கஜகஸ்தான் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உறுப்பு நாடுகளின் அமைச்சர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். அசாம் மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக 16 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் இன்று நடைபெறுகிறது. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியது. இனி விரிவான செய்திகள். நீட் தேர்வு தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி தவறான தகவல்களை பரப்பி வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பொய்யான தகவல்களை கூறி மக்களை குழப்பும் பணியில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இளநிலை நீட் தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றிருந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு தர்மேந்திர பிரதான் உறுதியளித்துள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்க கஜகஸ்தான் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உறுப்பு நாடுகளின் அமைச்சர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். அஸ்தானாவில் ரஷ்யா, கஜகஸ்தான், பெலாரஸ், உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் நேற்று அவர் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த சந்திப்புகளின்போது இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் மண்டல மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் அவர்களுடன் பேச்சு நடத்தியதாக திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டோனியோ குட்டரஸும் திரு ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இதனிடையே அஸ்தானாவில் இன்று நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் ஆண்டு உச்சி மாநாட்டில் திரு ஜெய்சங்கர் உரையாற்றுகிறார். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் நிலுவையில் உள்ள மேல்முறையீடுகள் பெருமளவில் குறைந்து வருவதாக மத்திய பணியாளர் நலன் மற்றும் பொதுமக்கள் குறைதீர்ப்புத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மத்திய தகவல் ஆணையத்தின் உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய அவர், தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் 2019-20ஆம் ஆண்டில் 35,000 மேல்முறையீடுகள் நிலுவையில் இருந்ததாக கூறினார். இது நடப்பு ஆண்டில் 22,666ஆக குறைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். தகவல் ஆணையத்தின் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பின் காரணமாக மக்களுக்கு தகவல்களை வழங்குவது எளிதாக்கப்பட்டுள்ளதாகவும் திரு ஜிதேந்திர சிங் கூறினார். முன்னாள் துணை பிரதமரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு எல்.கே. அத்வானி உடல்நலக்குறைவு காரணமாக தில்லி அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை சீராக உள்ளதாகவும் மருத்துவர்களின் கண்காணிப்பில் அவர் இருப்பதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வயது மூப்பு தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக கடந்த வாரம் தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சைக்குப் பின் வீடு திரும்பினார். ஜார்க்கண்ட் முதலமைச்சராக திரு ஹேமந்த் சோரன் மீண்டும் வரும் 7ஆம் தேதி பதவியேற்கிறார். திரு சம்பை சோரன் நேற்று தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து திரு ஹேமந்த் சோரன் ஆளுநர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார்.
அசாம் மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக 16 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அம்மாநிலத்தில் வெள்ளம் காரணமாக நேற்று மேலும் 8 பேர் உயிரிழந்ததை அடுத்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 46ஆக அதிகரித்துள்ளது. மாநிலத்தில் 2800 கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 39,400 ஹெக்டேர் நிலங்களில் பயிரிடப்பட்ட பயிர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் திரு ஹிமந்தா பிஸ்வா சர்மா அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடனும் வெள்ள நிலைமை குறித்து காணொலி மூலம் ஆலோசனை நடத்தினார். மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை விரைவுபடுத்துமாறு அப்போது அவர் கேட்டுக் கொண்டார். கம்ரூப் மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல இடங்களை அவர் நேரில் பார்வையிட்டார். இதேபோல் திப்ருகரில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை மத்திய கப்பல்துறை அமைச்சர் திரு சர்பானந்தா சோனோவாலும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனிடையே புகழ்பெற்ற காசிரங்கா தேசிய பூங்காவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. பிரம்மபுத்திரா, பராக் மற்றும் அவற்றின் துணை நதிகளில் அபாய அளவுக்கு மேல் தண்ணீர் ஓடுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக அசாம் அரசு 181 நிவாரண முகாம்களை திறந்துள்ளது. மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் இன்று நடைபெறுகிறது. புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்காக இந்த தேர்தலில் அந்நாட்டு நாடாளுமன்றத்தின் 650 இடங்களுக்கு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்திய நேரப்படி பிற்பகல் மணி 12:30க்கு தொடங்கும் வாக்குப்பதிவு நள்ளிரவு மணி 3:30 வரை நடைபெறவுள்ளது. ஐரோப்பிய யூனியனிலிருந்து பிரிட்டன் வெளியேறிய பிறகு அங்கு நடைபெறும் முதல் பொதுத் தேர்தல் இதுவாகும். இந்தியா இலங்கை இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இலங்கை ஏற்றுமதியாளர்களுக்கு அதிக பயன் அளிப்பதாக உள்ளது என்று அந்நாட்டிற்கான இந்திய தூதர் திரு சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய அவர், அடுத்து மேற்கொள்ளப்பட இருக்கும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் தற்போதுள்ள ஒப்பந்தத்தை மேலும் வலுப்படுத்தும் என்று கூறினார். இந்த ஆண்டு ரபி சந்தை பருவத்தில் விவசாயிகளிடமிருந்து 266 லட்சம் டன் கோதுமை கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய உணவுக் கழகம் தெரிவித்துள்ளது. குறைந்தபட்ச ஆதரவு விலையில் கொள்முதல் செய்யப்பட்டதன் மூலம் 22 லட்சம் கோதுமை விவசாயிகள் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஓராண்டில் குறைந்தபட்ச ஆதரவு விலையில் நெல் மற்றும் கோதுமை கொள்முதல் செய்யப்பட்டதன் மூலம் 1 கோடியே 29 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாகவும் அவர்களது வங்கிக் கணக்குகளில் 2,30,000 கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்திய உணவுக் கழகம் கூறியுள்ளது. நாடு முழுவதும் முன்னேறி வரும் மாவட்டங்களில் மக்கள் நலன் தொடர்பான இலக்குகளை எட்டும் நோக்கில் நித்தி ஆயோக் சம்பூர்ணதா அபியான் என்ற இயக்கத்தை இன்று தொடங்குகிறது. தமிழகத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த இயக்கம் தொடங்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் ரவிச்சந்திரன் தெரிவிக்கிறார்.
அனைத்து பகுதி மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற மத்திய அரசின் சம்பூர்ணாதா அபியான் என்னும் ஆஸ்பிரேஷனல் பிளாக் திட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஜவ்வாது மலை ஒன்றியத்தில் இன்று தொடங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து, கல்வி, விவசாயம் போன்ற அடிப்படை கட்டமைப்பு மற்றும் சமூக மேம்பாட்டில் கவனம் செலுத்தும் வகையில் இத்திட்டம் இன்று முதல் 3 மாத காலம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் 6 இலக்குகளை அடையும் வகையில் முதல் 3 மாதங்களுக்கு பிரசவத்திற்கு முந்தைய பராமரிப்புக்காக பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி பெண்களின் சதவீதத்தை அதிகரித்தல், ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டத்தின் மூலம் கர்ப்பிணி பெண்களுக்கு இணை உணவு வழங்குதல், வேளாண்மை துறையின் மூலம் மண் மாதிரி சேகரிப்பு, மண்வள அட்டைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்தல், சுகாதாரத்துறையின் மூலம் இரத்த அழுத்த பரிசோதித்தல், மேலும் மகளிர் குழுக்களுக்கு சுயநிதி சதவீதத்தை அதிகரிக்க செய்தல் போன்றவை இத்திட்டத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது.
பணியின்போது உயிரிழந்த அக்னிவீர் அஜய்குமாருக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. அக்னிவீர் அஜய் குடும்பத்திற்கு ஏற்கனவே 98,39,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகத்தில் ராணுவம் தெரிவித்துள்ளது. அக்னிவீர் திட்டத்தின் விதிகளின்படி வழங்கப்பட வேண்டிய மேலும் 67 லட்சம் ரூபாயும் அவரது குடும்பத்தினருக்கு விரைவில் வழங்கப்படும் என்றும் அது தெரிவித்துள்ளது. அக்னி வீரர் அஜய்குமாரின் உறவினர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை என தவறான தகவல்கள் பரப்பப்பட்டதை அடுத்து ராணுவம் இந்த விளக்கத்தை அளித்துள்ளது. நேபாளத்தில் CPN UML கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்கள் பதவி விலகியுள்ளனர். திரு பிரசண்டா தலைமையிலான CPN மாவோ கட்சி அரசுக்கான ஆதரவை விலக்கிக் கொள்வதாகவும் CPN UML அறிவித்துள்ளது. நேபாள காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து அக்கட்சி புதிய அரசை அமைக்க முடிவு செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதையடுத்து திரு பிரசண்டா தலைமையிலான அரசு நீடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியது. லண்டனில் நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை நெதர்லாந்தின் சாண்டர் அரன்ஸ், ராபின் ஹாஸ் இணையை 7-5, 6-4 என்ற செட் கணக்கில் வென்றது. டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி இன்று அதிகாலை தில்லி திரும்பியது. விமான நிலையத்தில் அவர்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வெஸ்ட் இண்டீஸின் பார்படாஸில் ஏற்பட்ட மோசமான வானிலை காரணமாக இந்திய வீரர்கள் நாடு திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டது. இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள வீரர்கள் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளனர். பின்னர் மும்பையில் இன்று மாலை நடைபெறும் வெற்றி விழா பேரணியிலும் அவர்கள் பங்கேற்கின்றனர். இங்கிலாந்துக்கு எதிரான காது கேளாதோர் கிரிக்கெட் தொடரில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு நேற்று புதுதில்லியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார் பங்கேற்று வீரர்களை கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய காது கேளாதோர் கிரிக்கெட் அணி நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளதாக தெரிவித்தார். இந்த அணியினரின் மன உறுதியே இந்த வெற்றிக்கு காரணம் என்று அவர் கூறினார். இங்கிலாந்தில் கடந்த மாதம் 18ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நடைபெற்ற டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடரில் 5-2 என்ற கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. கனடா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரியான்ஷு ரஜாவத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் டென்மார்க்கின் ஜெம்கேவை 17-21, 21-16, 21-14 என்ற செட் கணக்கில் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நீட் தேர்வு தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி தவறான தகவல்களை பரப்பி வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்க கஜகஸ்தான் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உறுப்பு நாடுகளின் அமைச்சர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். அசாம் மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக 16 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் இன்று நடைபெறுகிறது. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.